Kayal சீரியலின் இன்றைய எபிசோட்ல காமாட்சி அம்மா தன்னோட குடும்பம் பட்ட கஷ்டங்களை கயலிடம் சொல்லி வருத்தப்படுறாங்க. அன்பு ஷாலினி கல்யாணத்துல வந்த பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி கடைசி பொண்ணான ஆனந்தியோட கல்யாணமாவது எந்த தர்ம சங்கடமும் இல்லாம நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. மாப்பிள்ளை வீட்டார் வரும்போது ஆனந்திய புடவை கட்டிட்டு வர சொல்றாங்க. அம்மா சொன்னதுக்காக கயல் ஆனந்தி ரூமுக்கு போய் பொங்கல் ஃபேமிலி போட்டோ எடுக்கணும்னு பொய் சொல்லி புடவை கட்ட சொல்றாங்க. ஆனா அங்க ஏற்கனவே தனத்தோட தம்பி பாலு கால் உடைஞ்சு ஒளிஞ்சுகிட்டே இருக்கான். அவன் முன்னாடி எப்படி ட்ரெஸ் மாத்துறதுன்னு ஆனந்தி ரொம்பவே தவிச்சு போய் நிக்கிறா. வாசல் பக்கம் தர்மலிங்கம் தன்னோட ஃப்ரெண்டுக்காக காத்துட்டு இருக்காரு. இத பார்த்து வடிவு வழக்கம் போல கிண்டல் பண்றாங்க. அப்போதான் கனடாவிலிருந்து வர்ற ராமச்சந்திரன் பையனுக்கும் ஆனந்திக்கும் சம்பந்தம் பேச போற விஷயத்த தர்மலிங்கம் உடைக்கிறாரு. இத கேட்டு வடிவு அப்படியே ஆடியே போயிடுறாங்க. இவ்வளவு பெரிய பணக்கார குடும்பம் எப்படி நம்ம ஏழை குடும்பத்தோட சம்பந்தம் வைப்பாங்கன்னு வடிவு வில்லத்தனமா கேள்வி கேட்கறாங்க. ஆனா தர்மலிங்கம், நீ மட்டும் வாயை திறந்து இந்த சம்பந்தத்தை கெடுத்த உன்னை கார் ஏத்தி நசுக்கிடுவேன்னு வடிவை பயங்கரமா மிரட்டி வாயை மூட வைக்கிறாரு. கனடாவிலிருந்து மாப்பிள்ளை வீட்டார் வந்ததும் தர்மலிங்கம் எல்லாரையும் அறிமுகம் செய்யறாரு. குறிப்பா கயல் தான் இந்த வீட்டுக்கு தாய் மாதிரி இருந்து காப்பாத்துறான்னு பெருமையா பேசுறாரு. ஆனா வடிவு சும்மா இருக்காம அவங்க வசதிய மட்டம் தட்ட பாக்குறாங்க. இது வாடகை வீடு, இடவசதி பத்தாதுன்னு சொல்லி வடிவு திரும்பவும் அவமானப்படுத்த முயற்சி செய்யறாங்க. ஆனா மாப்பிள்ளையோட அம்மா மரியாதைங்கிறது பணத்துல இல்ல, குணத்துல தான் இருக்குன்னு சொல்லி பெருந்தன்மையா எல்லார் கூடவும் உட்கார்ந்து வடிவுக்கு சரியான பதிலடி கொடுக்கறாங்க. கடைசியா கயல், நாங்க மிடில் கிளாஸ்னாலும் உழைச்சு வாழ்றவங்க, வசதி கம்மியா இருந்தாலும் பாசத்துல பணக்காரங்கன்னு வடிவுக்கு செம மாஸ் பதில் கொடுக்கறாங்க. இந்த கல்யாண பேச்சுவார்த்தை ஜெயிக்குமா, இல்ல வடிவு ஏதாவது சதி செய்வாங்களா? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.